அந்தோணியார் அந்தோணியார் அந்தோனியாரே, பாசமிகு அந்தோணியார் அந்தோனியாரே. அந்தோணியார் அந்தோணியார் அந்தோனியாரே, பாசமிகு அந்தோணியார் அந்தோனியாரே. புதுமைகளை புரியும் நல்ல அந்தோணியாரே, எங்க வாழ்க்கையில் புதுமைகளை புரிந்து வந்தாரே. புதுமைகளை புரியும் நல்ல அந்தோணியாரே, எங்க வாழ்க்கையில் புதுமைகளை புரிந்து வந்தாரே. அந்தோணியார் அந்தோணியார் அந்தோனியாரே, பாசமிகு அந்தோணியார் அந்தோனியாரே. அந்தோணியார் அந்தோணியார் அந்தோனியாரே, பாசமிகு அந்தோணியார் அந்தோனியாரே. அன்பையும் பாசத்தையும் கற்று தந்தாரே, எங்க வாழ்க்கை துன்பத்தோடு இருந்து வந்தாரே. அன்பையும் பாசத்தையும் கற்று தந்தாரே, எங்க வாழ்க்கையில் துன்பத்தோடு இருந்து வந்தாரே. அந்தோணியார் அந்தோணியார் அந்தோனியாரே, பாசமிகு அந்தோணியார் அந்தோனியாரே. அந்தோணியார் அந்தோணியார் அந்தோனியாரே, பாசமிகு அந்தோணியார் அந்தோனியாரே. வெற்றியின் ரகசியத்தை கற்று தந்தாரே, நற்கருணை பக்தியை சொல்லி தந்தாரே. வெற்றியின் ரகசியத்தை கற்று தந்தாரே, நற்கருணை பக்தியை சொல்லி தந்தாரே. அந்தோணியார் அந்தோணியார் அந்தோனியாரே, பாசமிகு அந்தோணியார் அந்தோனியாரே. அந்தோணியார் அந்தோணியார் அந்தோனியாரே, பாசமிகு அந்தோணியார் அந்தோனியாரே. புதுமைகளை புரியும் நல்ல அந்தோணியாரே, எங்க வாழ்க்கையில் புதுமைகளை புரிந்து வந்தாரே. புதுமைகளை புரியும் நல்ல அந்தோணியாரே, எங்க வாழ்க்கையில் புதுமைகளை புரிந்து வந்தாரே. அந்தோணியார் அந்தோணியார் அந்தோனியாரே, பாசமிகு அந்தோணியார் அந்தோனியாரே. அந்தோணியார் அந்தோணியார் அந்தோனியாரே, பாசமிகு அந்தோணியார் அந்தோனியாரே.